வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீனிவாசன் சென்னை. நாம் இந்த வீடியோவில் செலவே இல்லாமல் எப்படியெல்லாம் மாடி தோட்டம் அமைக்கலாம் பார்க்கலாம். ஏன்னா இனிஷியலாக நானும் இந்த மாதிரி க்ரோ பேக் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தேன். க்ரோ பேக் நல்லா இருக்குது, டிபெண்ட்ஸ் ஆன் குவாலிட்டி, அதை பொறுத்து தான் பேஸ் எல்லாமே. ஆனால் வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 வருஷம், அதுக்கப்புறமா கிழிய ஆரம்பிக்குது. அதாவது நம்ம மிஸ்ஹேண்டில் பண்ணாதான் அதுவும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த கீரைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரோ பேக் வச்சுருப்பேன். எல்லா கீரைக்குமே நான் வந்து க்ரோ பேக், அதாவது இது வந்து 24x12. ஏன்னா மழை காலங்களில் கீரை வளர்க்க முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, பீட்ரூட் அந்த மாதிரி வளர்த்துக்கலாம். மற்றபடி நாட்டு ரக கத்திரி, அதாவது ஹை ஈல்டுன்னு சொல்ல முடியாது, சைஸ் கொஞ்சம் பெருசாக வர இதுக்கு நல்ல அடர்த்தியாக வர செடிக்கு பார்த்தீங்கன்னா 24x24 இந்த மாதிரி க்ரோ பேக் வச்சுப்பேன். இப்போ நான் செலவே இல்லாமல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான். இப்போ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த காய்லாங்கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு, அதாவது அந்த இரும்பை மட்டும் எடுத்துகிட்டு தருவாங்க. வேணும்னா நம்ம இந்த கல் வாங்கிக்கலாம். இந்த கல்லோட காஸ்ட் ஒரு 60லேருந்து 70 ரூபா வரும். ஒரு கல்லை வாங்கி ரெண்டாக உடைச்சோன்னா மொத்தமுமே 100 ரூபா தான். இப்போ பார்த்தீங்கன்னா டென்சிட்டி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் யாராச்சும் பிகினர் வளர்க்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் போதும். அதில் வந்து தொழு உரம் அது கூட வந்து நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் எங்கே மாடு இருக்கோ அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும், அதை எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில இடத்துல சும்மா தான் தராங்க. ஏன்னா அவங்க கிளியர் பண்ணணுன்னா அவங்களுக்கு காஸ்ட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4.5 இயர்ஸ் ஆகுது. நம்ம எதுவும் கை வைக்க போகிறதில்ல, அப்படியே மண்ணை மாற்ற போகிறோம், அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால அந்த பாக்ஸும் அப்படியே தான் இருக்கும். நான் எங்கிட்ட இருக்கிற எல்லா ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகுது. இப்போ இந்த மாதிரி செங்கல் வச்சு கூட வைக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஈஸியாக ஒரு கல்லை உடச்சி, இது வந்து இந்த சுண்ணாம்பு கல் இப்போ புதுசாக வருதுல்ல, ARC black, அதை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ஹோல்ஸ் எல்லாம் இருக்காது, லைட் வெயிட்டாக இருக்கும் ரொம்ப, உங்களுக்கு மாடியும் வெயிட் இருக்காது.
ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் மாடி தோட்டம்னாலே நம்ம வந்து காஸ்ட்டை எவ்வளோ கம்மி பண்ணி, அதாவது தேவையில்லாமல் செலவே பண்ண வேண்டாம். இப்போ இந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி பாக்ஸு. இது நீங்கள் ஒன்று வச்சுருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மண் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல மெட்ரோ ஒர்க் நடக்குது. அந்த மெட்ரோ ஒர்க் நடக்கிற இடத்துலேருந்து நீங்கள் வந்து மண் எடுத்துக்கலாம். சாணம் வந்து வேணும்னா ஒரு எப்படி நீங்கள் க்ரோ பேக் வச்சாலும் சரி, எது வச்சாலும் வாங்க போகிறீங்க. வேணும்னா ஒரு மூட்டையோ 2 மூட்டையோ வாங்கிக்கலாம். இல்லாட்டினா மாடு இருக்கிற இடத்துல கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தருவாங்க. ஏன்னா அவங்களும் கிளியர் பண்ண முடியாது. அதனால அவங்க வந்து சும்மா தான் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொன்னீங்களோ ஒரு கோணி கொடுத்தீங்கனாலும் அதை அப்படியே எடுத்து வைப்பாங்க. நீங்கள் எடுத்துன்னு வந்து வச்சிடலாம். என்ன தொழு உரம் நல்லா மக்கி இருக்கணும். நீங்கள் எடுத்துன்னு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா எப்படி ஸ்டோர் பண்ண முடியுமோ நல்லா மக்கின தொழு உரமாக மாற்றிக்கோங்க. அதாவது பிளாக் போர்டு நல்லா மக்கி இருக்கணும் தொழு உரம், அவ்வளோதான். காஞ்சது போட்டிங்கன்னா அந்த சூட்டுக்கு என்னதான் செடி போட்டாலும் அது கருகும். அது பாருங்கள். இப்போ நான் முக்கால்வாசி வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். இதில் பார்த்தீங்கன்னா நியர்பை ஷாப்பில் இல்லாட்டினா எங்கேயாச்சும் சொல்லி மார்க்கெட்டில் சொல்லிவிட்டு அடியில் வந்து first sugar cane waste fill பண்ணிடுவேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10% to 15% sugar cane waste. அதுக்கு அடுத்தது கடையில் சொல்லி வச்சுருந்தா அந்த வெங்காயத்தொலிலாம் கிடைக்கும். வெங்காயத்தொலி, வாழைப்பூ தொலி, அப்புறம் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் கடையில் சொன்னீங்கன்னா அந்த வாழைப்பழ தொலியை தூக்கி போடுவாங்க. அதெல்லாம் நல்லா உங்களுக்கு சத்து. உங்களுக்கு வாழைப்பழ தொலிலாம் நல்ல சத்து இருக்கிறதுனால அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ அடுத்ததில் போடுறேன். இந்த பாருங்க. இப்போ மல்லிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வெரைட்டி இருக்குது இதில் மல்லி. இந்த பாருங்க. இதை ப்ரூன் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா வருது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் ஆகுது இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு. பாருங்க, இப்போ பூ பிடிச்சிருக்கு நல்லா. இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழைய பேக் எது எது கிழியுதோ அதெல்லாம் எடுத்துடுறேன். முக்கால்வாசி மஞ்சளுக்கு மட்டும்தான் நான் வந்து க்ரோ பேக் வச்சுக்கிறேன். அப்படி இல்லாட்டினா அதுவும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட ஆரம்பிச்சிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். நல்ல டென்சிட்டி இருக்கும், நல்ல டெப்த்து, நல்ல ஈல்டு எடுக்கலாம். பெருசாக ரொம்ப ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே சுகர் கேன் வேஸ்ட் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன் பீலு, அதுக்கு அடுத்தது இந்த வாழைப்பூ இது, அப்புறம் மரத்துலேருந்து வளர இலை சருகுகள் அது கிடச்சது வச்சுக்கோங்களேன், அதையும் எடுத்துக்கோங்க, எடுத்து போடலாம். ஒரு அதாவது வேப்ப மரம், புங்க மரம், இதுலேருந்து கிடைக்கிற இலைகள் எல்லாத்தையும் எடுத்து போடலாம். ரொம்ப பெஸ்ட்டு இது உங்களுக்கு. அதாவது பெஸ்ட்டு அந்த மக்கு குப்பைகள் நல்லா உங்களுக்கு இதாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து மூடாக்கை பற்றி போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த செடிகளுக்கு மேலே இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா தவணம், இதுதான் அதாவது மூடாக்கு மாதிரி. இப்போ இதில் பாருங்கள், அப்படியே இந்த பாவக்காய் இது பார்த்திங்கன்னா இதில் கூட இந்த மாதிரி கீரைகள் தான் போட்டிருப்பேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் செலவில்லாமல் எல்லோரும் வளர்க்க பாருங்கள். ஆனால் ஒரு மாடி தோட்டமோ பால்கனி தோட்டமோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் வந்து வெந்தயக்கீரைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், நீங்கள் வீட்டில் இப்போ வந்து நிறையா ஹாலிடேஸ் குழந்தைங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின் மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரி பெயிண்ட் டப்பாவோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் இதில் வந்து கொஞ்சம் மண் எடுத்து நல்லா ஃபைன் மண்ணாக கிரானுல்ஸாக மாற்றிட்டு அதில் வந்து நீங்கள் இதை போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இது எல்லாமே போடலாம். அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயினாக இருக்கும். இப்போ ஹாலிடேஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது அவங்களுக்கும் ரொம்ப ஒரு என்கரேஜ்மெண்ட். அவங்க செடி வளர்த்து அதை எடுத்து அவங்க நீங்கள் சமைச்சு அதை சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும் அவங்களுக்கு. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அடுத்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எருக்கு கரைசல் பற்றி ரெடியாகிட்டு இப்போ தான். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். இப்போ நான் மல்லி உங்களுக்கு காமிச்சது கூட அந்த எருக்கு கரைசல். இப்போ இதை பற்றின ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன். அதாவது இலைகளே வந்து சுத்தமாக ஃபுல்லாக பூச்சி அரிச்சு தான் இருக்கும். இதுலேயும் சரி இந்த இது கூட போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் இப்போல்லாம் இலை எப்படி இருக்குது, காயெல்லாம் வந்துருத்தது பாருங்கள் ஃபுல்லாக. ஈவன் தோ வெயில் இவ்வளோ தூரம் இருந்தாலும் நல்லா காய் வர ஆரம்பிச்சிருச்சு. Thank you.